கிருஷ்ணகிரி மாவட்டம்ஓசூரில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு மரக்கன்றுகளை நடவு செய்த மாநகராட்சி மேயர். பசுமையை வலியுறுத்தி 2 லட்சம் மரக்கன்றுகள் நடவு செய்ய இலக்கு. ஆண்டுதோறும் ஜூன் 3ஆம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினமாக கடைபிடிக்கும் இந்த நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நேற்று உலக சுற்றுச்சூழல் தினம் கடைபிடிக்கப்பட்டது. ஈஷா யோகா தன்னார்வல தொண்டு நிறுவனம் மற்றும் தமிழ்நாடு அரசின் சார்பில் தமிழகம் முழுவதும் பசுமையை வலியுறுத்தும் விதமாக மரக்கன்றுகள் நடவு செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிலையில் ஓசூர் மாநகராட்சி மேயர் எஸ்.ஏ.சத்யா, துணை மேயர் மரியதைக்குரிய சி. ஆனந்தையா மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட தன்னார்வலர்கள் சிப்காட் குடியிருப்பு பகுதியில் மரக்கன்றுகளை நடவு செய்து துவக்கி வைத்துள்ளனர். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாநகர மேயர் எஸ்.ஏ.சத்யா தெரிவிக்கையில், ஈஷா யோகா தொண்டு நிறுவனம் மற்றும் தமிழக அரசும் இணைந்து தமிழகம் முழுவதும் 1,27,00,000 மரக்கன்றுகளை உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு நடவு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மட்டும் 2 லட்சம் மரக்கன்றுகளை நடவு செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு அதற்கான துவக்க நிகழ்ச்சியாக ஓசூரில் மரக்கன்றுகள் நடவு செய்யப்பட்டன. இதுபோன்று தன்னார்வலர் தொண்டு நிறுவனங்கள் பசுமையை வலியுறுத்தி மேற்கொள்ளும் இது போன்ற நிகழ்வுகளில் பங்கேற்பது மகிழ்ச்சி அளிப்பதாக அவர் தெரிவித்தார். பேட்டி எஸ்.ஏ. சத்யா, மேயர், ஓசூர் மாநகராட்சி.
முன்னிட்டு ஈஷா யோகா மையத்தின் சார்பாக தமிழகமெங்கும் மரக்கன்றுகள் நடுகின்ற ஒரு உன்னதமான நல்ல திட்டத்தை துவக்கி வைத்திருக்கிறார்கள். தமிழகத்திலே மொத்தம் 1,21,00,000 மரக்கன்றுகளை நட திட்டமிட்டுள்ளதாக தெரிய வருகிறது. அதனைத் தொடர்ந்து நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே 2 லட்சம் மரக்கன்றுகளை நடுகின்ற திட்டம் இன்றைக்கு துவக்கப்படுகின்றது. அந்த வகையிலே நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்களின் எண்ணமும் அதுதான், தமிழகத்தை ஒரு மாசில்லா மாநிலமாக மாற்றி சுற்றுச்சூழல் நிறைந்த ஒரு நல்ல மாநிலமாக உருவாக்கிட வேண்டும் என்ற நல்லெண்ணத்திலே இருக்கிறார். அதற்கு வலு சேர்க்கின்ற வகையிலே இது போன்ற சமூக அமைப்புக்கெல்லாம் சேர்ந்து இது போன்ற ஒரு நல்ல நிகழ்வுகளை நடத்துவது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த தருணத்திலே நாங்கள் கலந்து கொண்டு ஓசூரிலே சிப்காட் ஹவுசிங் காலனியிலே மரக்கன்றுகளை நடுகின்ற இந்த திட்டத்தை இன்றைக்கு துவக்கி வைத்தோம் என்பதை பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற நல்ல நிகழ்ச்சிகள் எல்லாம் அனைவரும் தொடர்ந்து செய்திட வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே நான் உங்கள் அனைவரும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.